அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா அஸ்ரபில் அம்பியாயி முர்சலீன் நபியனா முஹம்மத் வாலிஹி வசாபிஹி அஜ்மயீன், அம்மாபாத். அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவ பிரார்த்திப்பதோடு நான் SANGAI ABDUL AZEES தபூக்கிலேருந்து பேசுகிறேன். அல்லாஹ்வுடைய அருளால் அனைவரும் மிக நலமாக இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். அல்ஹம்துலில்லாஹ். எல்லா புகழும் அல்லாஹ்விற்கே. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றிய ஒரு சிறிய விளக்கம் இந்த காணொலியில் முஹம்மத் என்பவர் யார் என்பதை தலைப்பாக கொண்டு ஆரம்பம் செய்கிறேன். இதில் சுருக்கமாக சொல்வதானால், முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சவுதி அரேபியாவில் மக்கா என்ற நகரில் ஈசா, இயேசு கிறிஸ்துன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த ஈசா நபிக்கு பிறகு ஏறத்தாழ 570-75 வருடங்களுக்கு பிறகு அன்றைய உயர் சாதியாக கருதப்பட்ட குரைஸ் என்ற குலத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறந்தார்கள். மேலும் அவர்களுடைய கோத்திரம் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய மகனார் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய கோத்திரத்தை சேர்ந்தவர்கள். முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறப்பதற்கு முன்னரே அவருடைய தந்தையை இழந்துவிட்டார்கள். அன்னார் பிறந்து 6 வயதில் அவர்களுடைய தாய் ஆமினா அம்மாவையும் இழந்தார்கள். அன்றைய சமூக வழக்கத்தின்படி ஆரம்பத்தில் செவிலி தாயிடம் பாலருந்தி வளர்க்கப்பட்டார்கள். பிறகு தகப்பனார் பாட்டனார் அப்துல் முத்தலிப், பிறகு அவங்களுடைய சிறிய தந்தை அபுதாலிப் இவர்களின் அரவணைப்பில் வளர்ந்தார்கள். அந்த காரணத்தினால் அவர்கள் தன்னுடைய சிறு வயதில் பாடசாலை சென்று எந்த விதமான கல்வியும் கற்கவில்லை. இளம் வயதிலேயே நேர்மை, ஒழுக்கம் போன்ற நற்பண்புகளுக்கு புகழ்பெற்ற அவர்கள் மக்களை கடுமையான ஒரு வேதனையான ஒரு துன்பகரமான விஷயம் சூழ்நிலையில் மக்களை சந்திக்கிறாங்க. என்ன காட்டு மிராண்டிகளாக, கொடூர மனம் படைத்தவர்களாக, என்ன பகுத்தறிவை அறவே இழந்தவர்களாக, என்ன ரொம்ப காட்டுமிராண்டித்தனமாக அவங்களுடைய செயல்கள் இருந்ததினால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மனம் நொந்தவர்களாக என்ன பண்ணுறாங்க, தனிமையில் போய் ஏதாவது தியானம் பண்ணணும்னு அவங்களுக்கு நினைக்குது. அல்லாஹ்விடத்தில் ஏதாவது இதுக்கு ஒரு வழி தேடுவோம் அப்படின்னு நினச்சி அந்த ஹிரா குகையில் போய் தங்குவாங்க. அப்படி தங்குறதுல 10 நாள், ஒரு வாரம், 2 நாள், 3 நாள் இப்படி கொஞ்சம் நாட்களுக்கு தேவையான உணவுகளை எடுத்துகிட்டு போய் அங்கே தங்கிடுவாங்க.
அப்போ அவர்களுடைய 40வது வயதில் என்ன அந்த இரா குகையில் என்ன நபி அல்லாவின் புறத்திலிருந்து ஜுப்ரீல் என்ற வானவர் ஜுப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை இறைவன் அவர்களுக்கு முன்னால் அனுப்பி அவர்களை நபியாக தேர்வு செய்கிறான். அதன் பின் 23 வருடங்களுக்கு மேலாக இறைவனுடைய வசனங்களை அவர்களுக்கு ஓதி காட்டப்பட்டு, அதாவது இறைவன் புறத்திலிருந்து இறக்கப்பட்டு அவைகள் ஒன்று திரட்டப்பட்டு அது திருமறை குரானாக இன்று நம் கையில் இருக்கின்ற முழுமையாக பெறக்கூடிய இந்த திருமறை குரான் முழுவதும் அப்பப்போ தேவையான சிறுக சிறுக என்ன தேவையான கேள்விகளுக்கும் விடையளிக்கும் வகையில் அதில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய முன்னோர்களில் வாழ்ந்த அந்த பிரச்சனைகள், முன்னோர்களுக்கு எந்தெந்த நபிகள் அனுப்பப்பட்டதில் உள்ள விளக்கம், அவர்களுக்கு அனுப்பப்பட்ட முக்கியமான அம்சங்களின் குறிக்கோள், சாராம்சம், அப்போ இஸ்லாமிய சித்தாந்தம் முதல் மனிதரிலிருந்து என்ன அவர்களுக்கு மனித சமுதாயத்துக்கு வழங்கப்பட்ட இஸ்லாமிய சித்தாந்தங்களின் விளக்கங்கள் அனைத்தையும் அவர்களுக்கு வழங்கப்பட்டது. அந்த வழங்கப்பட்ட அந்த குரான் இன்றைக்கு வரலைக்கும் இன்ஷா அல்லாஹ் யுக முடிவு நாள் வரலைக்குமே. ஏன்னா அந்த குரானை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பை அதை வழங்கிய இறைவனே தன் புறத்தில் அதுக்குரிய பாதுகாப்பு நாம் தருவதாக வாக்களித்திருக்கிறான். அதனால் இன்று வரை எவ்வித மாற்றத்துக்கும் ஆளாகாமல் ஆரம்பத்தில் இருந்த அதே உருவில் இன்றும் பாதுகாக்கப்பட்டும் வருகிறது. இது மேலும் தௌராத், கீதம், பைபிள் ஆகிய பழைய வேதங்களில் இது உறுதி செய்யப்பட்டும் இருக்கிறது. இன்னும் அது மிஞ்சியும் இருக்குது. நீங்கள் அந்த பழைய வேதங்கள்லையும் இதை பற்றிய அறிவிப்புகளையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய முன்னறிவிப்புகளையும் அதில் இருப்பதை காணலாம். அப்போ முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபியாகவும் இறைவனின் தூதராகவும் எவ்வாறு ஆனார்கள்? தனது 40வது வயதில் அந்த இரா குகையில் மக்களுக்காக வேதனைப்பட்டு போய் ஏதாவது ஒரு வழி கிடைக்காதா என்று இருக்கும் பொழுது என்ன வானவர் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மூலமாக இறைவன் அவர்களை தூதராக தேர்வு செய்துபட்டு அதன் பின் 23 வருடங்களாக தன் புறத்திலிருந்து மக்களுக்கு தேவையான அனைத்து தேவைகளையும் நிவர்த்தி செய்யும் வகையில் யுகமுடிவு நாள் வரலை மனிதர்கள் அனைவரும் ஃபாலோ பண்ண வேண்டிய விதத்தில் அந்த திருமறை குரான் முழுமையாக அவர்களுக்கு வழங்கப்படுகிறது. அப்ப ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கூறிய வார்த்தைகளை மக்களுக்கு, அதாவது அவங்க எதை இறைவன் புறத்திலிருந்து வந்து ஓதி காட்டினார்களோ அதை அவர்கள் மனனம் செய்து அதை அப்படியே ஒவ்வொன்றாக சிறுக சிறுக மக்களுக்கு அறிவித்து அந்த சூழ்ந்திருந்த மக்களில் சிலர் படிப்பறிவு உள்ளவர்கள் மூலமாக அது எழுதப்பட்டு அது பாதுகாக்கப்பட்டு இன்றைக்கு நம் கையில் இருக்கிற அளவுக்கு அது இறைவனுடைய மிகப்பெரிய கிருபையால் நமக்கு பாதுகாக்கப்பட்டு இன்று வரையும் பாதுகாக்கப்பட்டு வருங்கிறத மேலதிக தகவலாக நம்ம புரிந்து கொள்ளணும். இப்படியான அந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வார்த்தையை கேட்டு யார் வந்து இஸ்லாத்தை நோக்கி வந்தார்களோ, முஸ்லீம்களாக ஆனார்களோ, அவர்களை வந்து ரொம்ப கடுமையான முறையில் அன்றைய மக்கள், வசதி வாய்ப்போடு இருந்தவர்கள் ரொம்ப துன்பத்துக்கும் கஷ்டத்துக்கும் ஆளாக்கப்பட்டு பலர் கொல்லப்பட்டார்கள். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் துன்பங்கள் தாங்க முடியாத அளவுக்கு அதிகரித்த போது 1622ஆம் வருடம் தாம் வசித்து வந்த இடத்தை விட்டு நீங்கி தூரமான இடத்தில் சென்று குடியேறுமாறு இறைவன் அவர்களுக்கு கட்டளையிடுகிறான். அந்த கட்டளையை ஏற்று தனது உற்ற நண்பர் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மூலமாக அவர்களுடன் மதினா என்ற ஏறத்தாழ ஒரு 260 275 கிலோமீட்டர் 300 மைல் இருக்கும். ஏன்னா ஒரு 450 500 கிலோமீட்டர் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன் மக்காவிலேருந்து மதினாவுக்கு. அந்த இடத்துக்கு குடிபெயர்ந்து செல்கிறார்கள். என்ன அதுக்கு பேர் இஸ்லாத்தில் ஹிஜ்ரத் என்று சொல்வார்கள், அல்லது இடம்பெயர்தல் என அழைக்கப்படுது அந்த வாக்கியங்கள். முஸ்லீம்களின் அந்த வருடமும் அந்த ஹிஜ்ரத்துங்கிற வருடம் தான் இப்போ ஹிஜ்ரான்னு சொல்கிறோம் இல்லையா, ஹிஜ்ரி. அது அந்த சம்பவத்தை குறிப்பிட்டு அன்றைய முதலிலேருந்து தான் அந்த வருடம் துவங்கி இருக்கிறது என்பதை மேலதிகமாக நினைவூட்டிக் கொள்கிறேன். பல வருடங்களின் பின்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அன்னாரை பின்பற்றியவர்களும் மீண்டும் மக்கா நகருக்கு வெற்றியுடன் திரும்பி வரும் வாய்ப்பு படைத்த ரப்புல் ஆலமீன் வழங்கினார். அந்த சந்தர்ப்பத்தில் தமது எதிரிகள் அனைவரையும் அரவணைத்து அன்பு காட்டி யாரையும் எந்தவித தண்டனையும் வழங்காமல் அவர்களுக்கு எந்தவித துன்பமும் தராமல் அவர்கள் அனைவரையும் மன்னித்து இஸ்லாத்தை உறுதியாக அந்த இடத்துல வேரூன்ற செஞ்சாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தமது 63ஆம் வயதில் மரணம் அடைகிறார்கள். இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். அந்த நேரத்தில் சவுதி அரேபியாவின் நாட்டின் பெருமளவிலான பகுதிகள் முஸ்லிம்களாக இருந்தனர். அன்னாரது மரணத்திற்கு பிறகு ஒரு நூற்றாண்டுக்குள்ளாரையே மேற்கத்திய உலகம் ஸ்பெயின் முதல் கிழக்கில் உள்ள சீனா வரை இஸ்லாம் தம்பித்து பல்கி பெருகியது. மிகப்பெரிய ஒரு வெற்றியை நோக்கி இஸ்லாம் சென்றது. இது நபி முகமது என்பவர் யார், அவர்கள் உருவான வரலாற்றை சுருக்கமாக உங்கள் முன் வைத்திருக்கிறேன். எளிமையான முறையில் முஸ்லீம் அல்லாதவர்களும் புரிந்து கொள்ள வேண்டும் என்ற நன்னோக்கத்தில் இதை சரியாக நீங்கள் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். ஏனோ தானோ என்று என்ன நம்ம வந்து இருந்தோம்னு சொன்னால் இதெல்லாம் நம்மளுக்கு கடமை இருக்குது. நம்ம பெற்ற பிள்ளைகளுக்கு முதல்ல சொல்லணும் இல்லையா? நம்மளுடைய குடும்பத்தார்களை நரக நெருப்பிலிருந்து பாதுகாக்கணும். அதுக்கு நம்ம இஸ்லாமிய வரலாற்றை, அல்லாஹ் என்பார் யார், அல்லாஹ்வுடைய தூதர் என்றால் யார், அவங்க எப்படி நபியாக ஆக்கப்பட்டார்கள், அதற்குரிய முக்கிய குறிக்கோள் என்ன அதற்கான நோக்கம் என்ன? அந்த நோக்கத்தை புரிந்து கொண்டால்தான் நம்முடைய வாழ்க்கையில் இறை அச்சம் என்பது நம் முன்னால் வரும், நம் மனதில் தோன்றும், அதில் நாம் உறுதியாக இருக்க முடியும் என்பதற்காக இந்த வரலாறுகளை இங்கே உங்கள் கவனத்துக்கு கொண்டு வந்திருக்கிறேன். சரியா? இதை இந்த வாதில் கேட்டு இந்த காதில் விட்டுட்டு போகிறதுக்காக அல்ல. இதை சரியாக புரிந்து கொண்ட முஸ்லிம்களாக நீங்கள் வாழணும். நாம் முன்னால் வாழக்கூடிய ஒன்றுமே தெரியாத மக்களை அந்த ஆரிய படையெடுப்பின் மூலமாக, பிராமண கூட்டத்தின் மூலமாக என்ன மக்களை மூளை சலவை செய்யப்பட்டு ஏமாற்றப்பட்டு அவர்களுக்கு பலவிதமான வழிகேடுகளை அறிமுகப்படுத்தி மக்களை நரகத்துக்கு செல்ல வேண்டிய பணிகளை அவர்கள் முழுமையாக செய்து ஏமாற்றி அவர்களை வழிகெடுத்து வைத்திருக்கிறார்கள். அந்த மக்களிடம் அன்போடு சகோதரத்துவத்தோடு பழகி இந்த சத்திய மார்க்கத்தை எடுத்து சொல்ல வேண்டிய பொறுப்பு, அவர்களுக்கு உண்மையை விளக்க வேண்டிய பொறுப்பு அல்லாஹ்வும் ரசூலும் நம்மிடம் ஒப்படைத்திருக்கிறார்கள். அதிலிருந்து பின்வாங்காமல் இந்த அற்புதமான அருமையான பணியை நீங்கள் அனைவரும் செய்ய வேண்டும் என்ற ஒரு அன்பான கோரிக்கையை முன்வைத்தவனாக இந்த காணொலியை நிறைவு செய்கிறேன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. வஜஸாக்கல்லாஹ் ஹைரன்.